Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எமது பிள்ளைகளின் எக்கோல், அதாவது பாடசாலையின் விடுமுறை கொண்டாட்டம். இவ்வருடத்தின் இறுதி நாளை சந்தோஷமாக கொண்டாடும் இந்நிகழ்வுகளை நாம் பார்க்க வந்திருக்கின்றோம். இந்நிகழ்வுகள் அனைத்தும் சேம், சேம்து, சேமா, சேம்து ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த ஆ, பே, ஷே, தே என்கின்ற பிரிவுகளில் இம்மாணவர்கள் தத்தமது பிரிவுகளுக்கு உட்பட நிகழ்வுகளை தொகுத்து வழங்க உள்ளார்கள். இவர்களின் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஆடல் பாடல் என மிகவும் உற்சாகமாக இருந்தது. தத்தமது பிரெஞ்சு நாட்டு மொழியில் அவர்கள் பாடல்களை பாடி மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்கள். நடனங்களையும் அவ்வாறே வழங்கி கொண்டிருந்தார்கள். அதில் எமது தாய்மொழிக்கும் ஒரு அந்த பிரெஞ்சு நாட்டு பாடசாலையில் ஒரு இடத்தை கொடுத்திருந்தார்கள். உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது. அதாவது தமிழ் மொழியில் ஒரு சினிமா பாடல் ஒன்றுக்கு, அதாவது எங்களுடைய பிள்ளைகள், கிராமத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் அந்த பாடலுக்கு நடனமாடியமை மிகவும் வரவேற்கத்தக்கது. அதாவது ஒரு பிரெஞ்சு பாடசாலையில், அதாவது ஒரு எக்கோலில் தமிழ் மொழியை அங்கீகரிக்கப்பட்டதென்று கூற முடியுமா அல்லது அங்கீகரிக்கப்பட்டு விட்டதென்று சொல்ல முடியுமா எனக்கு கூட தெரியல வடிவா. ஆனால் அந்த பாடசாலையில் அந்த மேடையில் அந்த மாணவர்கள் தமிழ் மொழியில் ஒரு நிகழ்வை பார்த்ததும் உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. தமிழ் மொழி என்றது எங்களுக்கு அது ஒரு உயிராக ஒரு உணர்வான ஒரு மொழி. அந்த மொழியில் அந்த மாணவர்கள் மிகவும் அழகாக அந்த பாடலுக்கேற்ற நடனத்தை வழங்கியிருந்தார்கள். அது தமிழ் மொழியை சார்ந்ததாக இல்லாட்டிலும் சினிமா பாடல், தமிழ் மொழி என்றது என்ன எங்கள் கல்வி சம்பந்த பாடல்களாக அமையாததோ தான் ஒழிய, ஆனால் சினிமா பாடலை ஒத்ததாக பாடல் தமிழ் மொழியில் இருந்தது. ரீமிக்ஸ் பாடலாகவும், அதாவது தமிழ் மொழி ஹிந்தி அப்படின்ற மாதிரி ஒரு ரீமிக்ஸ் பாடலாக தான் எனக்கு கேட்டுச்சுது. அப்படி தான் இருந்துச்சுது. உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நடனத்தை அந்த பிள்ளைகள், அதாவது எங்களுடைய தமிழ் பிள்ளைகள்லையும் அதை கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்வுகளில் வடிவ அழகாக வலிக்கிட்டு வடிவாக நீட்டாக செய்திருந்தார். அந்த நிகழ்வுகளை வடிவாக அந்த மாணவர்களை பயிற்சி கொடுக்கப்பட்டு அழகாக எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. மேடை ஏறிய ஒவ்வொரு பிரிவினரும், அதாவது ஆ பே ஷே தே என்கின்ற அந்த பிரிவுகளுக்கு அமைய அவர்கள் அந்த நிகழ்வுகளை சரிவர அதை வளர்ந்த பிள்ளைகள், அதாவது ஒரு 6 வயசுலேருந்து ஒரு 10 வயசுக்குட்பட்ட பிள்ளைகள் தான் எல்லாருமே. அவர்கள் அப்ப அந்தந்த நிகழ்வுகளை அந்தந்த உடைகள் அணிந்து அதுக்கேற்ற நடனத்தையும் அதற்கேற்ற பாடல்களையும் பாடி சந்தோஷமாக, இது அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது என்று சொல்லி அதில் மேடையில் ஒரு நிமிஷம் கூட நிற்கவே இல்லை. இல்லை டக் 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 என்று அந்த நிகழ்ச்சிகள் கடகடண்டு மேடை ஏறிக்கொண்டிருந்தது. எங்களோட பாடசாலையிலாம் ஸ்ரீலங்காலே ஒரு நிகழ்ச்சியை பண்ணுறதுக்கு ஒரு அனௌன்சிங் ஒரு ஆள் இருப்பார். அதை சொல்லி அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு மேடை ஏற்றி அதை ஆசிரியர்கள் அதை மேடை ஏறி அதை ஒழுங்கு செய்து அப்படித்தான் நாங்கள் அந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்த்துருக்கிறோம், செய்தும் இருக்கின்றோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எந்த ஒரு ஆசிரியரும் மேடையில் ஏறவே இல்லை. கடைசி வரையுமே மேடையில் ஏறி பிள்ளைகளை ஒழுங்கமைக்கவும் இல்லை. அதாவது அவர்களுக்கு சொன்னப்பட்ட இடங்களில் அவர்களுக்கு வகுப்பறையில் கொடுக்கப்பட்ட பயிற்சிகளின் அடிப்படையில் அவர்கள் தத்தமது இடங்களில் தாங்களாகவே அணிவகுத்து அந்த அழகாக அதை ஒரு ஒழுங்காக ஒரு சீரான முறையில் அந்த பிள்ளைகள் வழங்கியிருந்தார். அங்கே அந்த பிள்ளைகளுக்கான ஒழுங்குமுறைகள் கற்பிக்கப்பட்டிருந்ததை காணக்கூடியவாறு இருந்தது உண்மையாகவே. ஏனெண்டா நாங்கண்டா என்ன செய்வோம்டா, அந்த பிள்ளை அங்கே நில் இங்கே நில் என்று அப்படி என்று பெரிய ஒரு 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 நிகழ்ச்சியை ஒரு ஒரு நிகழ்வுக்கு இடையில அப்படி ஒரு 10 நிமிஷமாகவும் அடுத்த நிகழ்வை நாங்கள் வழங்கி அதை அப்படி கொண்டு போகிறதுக்கு. ஏன்னா சின்ன பிள்ளைகள் இவையோட்ட வயசு பிள்ளைகளோட நாங்களும் இருந்த நாங்கள் அப்படியான நிகழ்வுகளை காணிக்க அப்படி ஒரு டைம் எங்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் இங்கே இந்த பிரான்ஸ் நாட்டில் இந்த ஃப்ரெஞ்சு மொழி பிள்ளைகள், அதாவது ஃப்ரெஞ்சில் மொழியில் படிக்கிற எல்லா இன மொழியை சேர்ந்த நாட்டு மக்களும் இங்கே நாட்டு மக்களுடைய பிள்ளைகளும் கல்வி கற்கின்றார்கள். ஆனாலும் எல்லோருமே அந்த ஃப்ரெஞ்சு மொழி அதற்கு அமைவான கட்டமைப்புடனும் அதற்கு அமைவான ஒரு செயல்பாட்டுடனும் அந்தந்த நடைமுறைகளுடன் அவர்கள் பணியை அந்த செய்தமை சிறப்பு அம்சம். உண்மையாகவே சிறப்பாக இருந்துச்சு. இது போற்ற வேண்டிய ஒரு விஷயம் அந்த மாணவர்களையும் அந்த ஆசிரியர்களையும். ஆசிரியர்கள் மிகவும் எளிமையாக அந்த நடனங்கள் ஒவ்வொன்றையும் அந்த நாட்டு மொழியில் அவர்களுக்கு அந்த நாட்டு மொழி பாடல்களுக்கு உடல் அசைவுகளுடன் கைதட்டி பாட்டு பாடி மிக அழகாக, மொழி என்னவோ விளங்கையில், ஆனால் அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு அசைவுமே உண்மையாகவே பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் எங்கள் வீட்டு பிள்ளைகளும் அதில் கலந்து கொண்டு மேடை ஏறி நிகழ்ச்சியை பார்க்க சரி எங்கன பிள்ளைய வர போயினுமென்ற ஒரு சந்தோஷத்தில் அதில் நாங்கள் அதில் இருந்து பார்த்து கொண்டே இருந்தோம். உண்மையாகவே அந்த பிள்ளைகள் அந்த பிரெஞ்சு மொழியில் அவ்வளவு சரளமாக நாங்கள் எப்படி தமிழ் பேசுகின்றோமோ அதுபோல் அவர்கள் அந்த பிரெஞ்சு மொழியில் பாடல் பாடி அதற்கான அந்த ஒவ்வொரு இதுகளையும் செய்ய உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களோட பிள்ளைகளை அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் செய்ய இங்கே வந்து உண்மையாக இந்த புலம்பெயர் நாட்டில் வாழ்கின்ற பிள்ளைகள் சரியான ஒரு கல்வி சூழல் சரி, வாழ்க்கை சூழலும் சரி, சரியான எதிர்மறையான இதுகளைத்தான் எதிர்கொள்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் மும்மொழியும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற கட்டாய சூழலில் வாழ்கின்றார்கள். தமிழ் மொழியை கேட்க வேண்டும், ஆங்கில மொழியை கேட்க வேண்டும், பிரெஞ்சு மொழியை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயமான ஒரு நிர்பந்தத்திற்குள் அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இங்கு மும்மொழியும் கற்றால்தான் மும்மொழிகளை சார்ந்த தரப்பினர்களோடையும் அவர்கள் பழக வேண்டுமென்றால் பொதுவான மொழியாக ஆங்கிலம் என்ற ஒரு பாடம் அவைகளுக்கு கட்டாயம் தேவைப்படுகின்றது. அதனால் அவர்கள் அந்த மொழி அந்த அதுக்குள்ளே உள்வாங்கப்பட்டு அதை சரிசமமாக கற்றுக்கொள்கின்றார்கள். எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் அவர்கள் அதை சிறு வயதிலிருந்தே அந்த மும்மொழிகளையும் முத்துறைகளிலும் அவர்கள் தேர்ந்து அதிலேயே ஒரு இதண்டு அதில் தமிழ் மொழி என்ன பரதநாட்டியம், சங்கீதம், தமிழ் மொழி எக்ஸாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த துறையிலேயும் தங்களுடைய திறமைகளை காட்டி வருகின்றனர். அதே பிரெஞ்சு நாட்டு மொழியாக இருந்தாலும் அவர்கள் அதிலேயும் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரவே செய்கின்றார்கள். ஆங்கில மொழியாக இருந்தாலும் அதில் கலந்து கொண்டு அதில் தேவையான எல்லா விஷயங்களையும் பங்கு பெற்று அவர்கள் அதிலேயும் ஒரு கைதேர்ந்தவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். உண்மையாக இந்த பிள்ளைகளை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். மும்மொழிகளிலும் அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்களாக சின்னஞ்சிறு இந்த வயசிலேயே தயார் செய்யப்பட்டிருக்கின்றனர். இங்குள்ள பெற்றோர்களை நாங்கள் கட்டாயம் பாராட்டியாக வேண்டும். ஏனடா அந்த டியூஷன், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ் அப்படின்னு சொல்லி இந்த பெற்றோர்கள் அவர்களுக்காக நேரங்களை செலவிட்டு அவர்களோடு அவர்களுக்காகவே உண்மையாகவே வாழ்கின்றார்கள். ஏனென்றால் இந்த புலம்பெயர் நாட்டில் அவர்களுக்கு வேறு விதமான பொழுதுபோக்குகள் ஒன்று எதுவும் இல்லை. பக்கத்து வீடு, அந்த வீடு, இந்த வீடு போய் கதை பேச நேரம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு இயந்திர வாழ்க்கையில் தள்ளப்படுகின்றார்கள். அவர்களுடைய மன உள செயற்பாடுகள் முழுத்துமே பிள்ளைகளை சார்ந்ததாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஒரு சந்தோஷமான சூழலில் இருக்கின்றார்கள். அந்த பெற்றோர்கள் சரி, பிள்ளைகள் சரி. ஏனென்றால் இங்கே ஒரு இயந்திர வாழ்க்கை, போனால் வேலைக்கு போனால் வேலை, வந்தால் வீடு, பிள்ளைகள் அப்படின்ற அந்த ஒரு சுற்றுக்குள்ளேயே அவர்கள் அந்த வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்றது அவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரே சந்தோஷம் அவர்களுடைய பிள்ளைகளின் ஆற்றல்கள், திறமைகள் வெளிக்கொணரப்பட்டு அவர்கள் நல்ல ஒரு இடத்தில் நல்ல ஒரு வெற்றி வாகை சூடி அந்த மேடையில் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் இப்படி திறம்பட செயல்படுகின்றார்கள் என்று சொல்லும் பொழுது உண்மையாக அந்த பெற்றோர்களுக்கு சந்தோஷம். அந்த வகையில் நாங்கள் இந்த புலம்பெயர் நாட்டில் வாழ்கின்ற அனைத்து பெற்றோர்களையும் பாராட்டியே தான் ஆக வேண்டும். ஏன்னா அவ்வளோ ஒரு அளப்பெரும் பணியை தங்களோட பிள்ளைகளுக்காக தங்களுடைய நேரத்தை, தங்களுடைய சுதந்திரம், தங்களுடைய சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்து இந்த பெற்றோர்கள் இந்த மண்ணில் வாழ்கின்றார்கள். கண்கூடாக பார்க்கின்றோம் நாங்கள் எல்லாரையுமே. இப்போ நாங்களும் சரி, இப்போ தான் வந்த நாங்களே அவ்வளோ கஷ்டப்படுக. இவ்வளோ காலமாக இங்கே இந்த குளிருக்குல்ல இந்த 2 மாதம் வெயில உண்மையாகவே தாங்க முடியாது இந்த பிள்ளைகள். ஏன்னா எங்களாலே தாங்க இல்லாமல் இருக்குது. இந்த பிள்ளைகளும் சரி, இங்கே அந்த வாழ்க்கை முறைக்கு தள்ளப்பட்ட அனைத்து மக்களுமே ஒரு கஷ்டமான ஒரு மாதம்னு தான் சொல்லணும். இந்த 2 மாதத்தை இந்த பிள்ளைகள் கிடக்கிறது. அதுலேருந்து வந்துட்டு அப்போ இந்த குளிர்காலம், இப்போ இந்த போத்து மூடிக்கொண்டு அப்படியே ஜேக்கெட்டும் கையுமா அதுகளுக்கு ஒரு எல்லாமே சுமையான ஒரு வாழ்க்கை சூழலாக தான் அமைகின்றது. அவ்வாறான சூழ்நிலையிலும் இந்த மாணவர்கள் தங்களுடைய அந்த தேவைகளை தத்தமது தேவைகளை அந்தந்த வயசிலேயே கற்றுக்கொண்டு அவர்கள் கைதேர்ந்தவர்களாகவும் நல்ல திறமை மிக்க மாணவர்களாகவுமே சமுதாயத்தில் வளர்த்திருக்கப்படுகின்றார்கள். பிள்ளைகளுக்கு எது தேவையோ அதை நாங்கள் சிறு வயதிலிருந்தே கொடுப்போமாயானால் அதற்கு தகுந்த மாதிரி அந்த பிள்ளைகள் வளர்வார்கள். நாங்கள் கதை பேசிக்கொண்டிருந்தால் உண்மையாக பிள்ளைகளும் கதை பேசிக்கொண்டு வந்துடுவார்கள். நாங்கள் வாழ்கின்ற விதம், நாங்கள் பழகுகின்ற பழக்க வழக்கங்கள், நாங்கள் எவ்வச்சூழலில் இருக்கின்றோம், நாங்கள் எவ்வாறான நிலைமையில் இருக்கின்றோம் என்கிறதை வைத்துத்தான் எங்களுடைய பிள்ளைகளும் அவ்வாறான சூழல்களிலும் சூழ்நிலைகளிலும் தள்ளப்படுகின்றார்கள். ஆகையால் பெற்றோர்களாகிய நாங்கள் பெரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது, இனி பிள்ளைகளுடைய வாழ்க்கை உண்மையாகவே அவர்களுக்காக நாங்கள் நேரத்தை செலவிட்டால் அதுதான் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கும் மிகப்பெரிய சொத்து. காசு பணம் எப்போ வேணுமானாலும் சம்பாதிச்சுட்டு போகலாம். ஆனால் பிள்ளைகளுக்கான பழக்க வழக்கங்களும் பிள்ளைகளுக்கான கல்வியும் அந்தந்த வயசில் அந்தந்த இடத்தில் நாங்கள் கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும். கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அது பிரயோசனப்படும். அது ஒரு ஒரு சிறந்த முறையில் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் என்ற ஒரு நிம்மதியுடன் நாங்கள் இருக்கலாம். காலங்கடந்து நாங்கள் எதை கொடுத்தாலும் அது உண்மையாகவே ஒரு பயனற்ற செயல்பாடு. ஆகையால் இந்த சின்ன சிறு வயசிலே ஒரு 4-5 வயசுலேருந்தே நாங்கள் வந்து சின்ன சின்ன கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை ஒரே நாளில் எல்லாத்தையும் சொல்ல தேவையில்லை. படிப்படியாக நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி வளர்க்க அவர்கள் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்மையாக அழகாக வளர்வார்கள். சின்னஞ்சிறார்கள், இந்த வஞ்சகம் சூது எதுவுமே தெரியாத ஒரு இளஞ்சிட்டுக்கள், அதான் மலர்ந்த மொட்டுக்கள். அந்த நாங்கள் வாடுறதும் அதை வடிவ செழிப்பாக வச்சு எங்கட கையிலான் இருக்குது. அப்படியான அந்த இளஞ்சிட்டுக்களும் அந்த பாடசாலையின் விடுமுறையை கொண்டாடி உண்மையாகவே சந்தோஷமே. அந்த இனம் எந்த ஒரு மக்களையும் இது தமிழாக்கள், இது பிரெஞ்சு நாட்டுக்காரர், இல்லாட்டி இது வேறு நாட்டுக்காரர்ன்னு சொல்ல தோணலை. உண்மையாகவே அந்த மேடையில் எல்லா பிள்ளைகளுமே தங்களுடைய வகுப்பறை, தங்களுடைய வகுப்பைச் சேர்ந்த நண்பர்கள், சக மாணவர்கள் என்ற ஒரு மன ரீதியில் தான் உண்மையாக அந்த ஒவ்வொரு ஒரு ப்ரோக்ராமையும், அதாவது நிகழ்வுகளையும் தந்து கொண்டிருந்தார்கள். அழகாக இருந்துச்சு உண்மையாக. அந்த பிரின்சிபல், அதாவது டிரெக்டிஸ் பிரின்சிபல் வந்து அனௌன்ஸ் பண்ணுற ஒவ்வொரு கிளாஸையும் தான் கூப்பிட்றா வெளியே. இப்போ சேந்து சேமா என்று சொல்லிட்டு ஆபே சேதேன்னு சொல்கிறாவே தவிர அந்த மேடையில் எந்த ஆசிரியரும் ஏறியதில்லை. அப்படி சொன்னோன்னே அந்த அனௌன்ஸ் பண்ணோன்னே அந்த பிள்ளைகள் அப்படியே ஒலிபெருக்கில் தங்களது வகுப்பறையை, தங்களுடைய வகுப்பை சொல்லி தங்களுடைய தான் கூப்பிடுகிறார் என்று தெரிந்து கொண்டு தத்தமது குழுவினருடன், அதாவது தங்களுடைய வகுப்பில் சேர்ந்த பிள்ளைகளுடன் மேடையேறி அந்த நிகழ்ச்சியை செய்துட்டு அது முடிந்தவுடன் அவர்களாக மேடையை விட்டு இறங்கி சந்தோஷமாக போகிறார்கள். உண்மையாக பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு அங்கே பாடசாலையில் கொடுக்குற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஒழுங்கமைப்பு, ஒழுங்கு, கட்டுப்பாடு. ஒரு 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 நிகழ்வண்டா இது இப்படித்தான் இருக்கும், நாங்கள் இப்படித்தான் அந்த இடையில தான் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு செயல்பாடு தான் பாடசாலையில் முதல் ஒழுக்கம் கற்பிக்கப்படுகின்றன. நாங்கள் வீட்டில் இருந்து அப்படி இரு, இப்படி இரு, அங்கே இருக்க, இங்கே இருக்க என்று சொல்கிறதெல்லாம் ஒரு வீண் பேச்சுன்னு தான் நான் என்னால் சொல்ல முடியும். பாடசாலை கல்வி, பாடசாலை சம்பந்தப்பட்ட வேறு எங்கு கல்வி கற்பிக்கின்ற எந்த ஒரு இடத்திலையும் முதல் ஒழுக்கம் கற்பிக்கப்பட வேண்டும், கற்பித்து கொடுக்கின்றார்கள்.
அந்த பிள்ளை அங்கே ஒழுக்கத்தோடு இருந்தால் இங்கே ஆட்டோமேட்டிக்காக அவைக்கு அது தானாகவே இயல்பு, தங்களுடைய இயல்பு மாறாமல் அவர்கள் நான் பாடசாலையில் நாங்கள் அப்படி சொல்லியிருக்கணும், அதில் நாங்கள் இப்படித்தான் இருக்கணுமென்ற ஒரு மனநிலைமையில் அதை வீட்டிலையும் வந்து அவர்கள் கடைப்பிடிப்பார்கள். உண்மையாக நான் அதை எங்களோட வீட்லேயே நான் பார்த்துருக்குறேன். சில விஷயங்கள் நானே சொல்லுவேன், நீங்கள் டீச்சர்கிட்ட அதை கேளுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் அந்த மெத்துட்டு அதை கேட்க மாட்டோம், மெத்ரஸ்கிட்ட நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்லி. ஏன்னா எங்களோட மெத்து வந்து அப்படித்தான் சொல்லியிருக்கிறார், எங்களோட மெத்ரஸ் இப்படித்தான் சொல்லியிருக்கிறான்னு சொல்லி எங்களுடைய ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஒன்று போகும். நான் சொல்லுவேன், இல்லை நீங்கள் டீச்சரோட ஏன்னா நான் ஸ்ரீலங்காவில் இருந்த அந்த வாழ்க்கை முறையை நான் இவைக்கு சொல்லுவேன். ஆனால் அவை எனக்கு திருப்பி சொல்லுவேன். உண்மையாகவே அது நான் ஒவ்வொரு இடங்களையும் போய் பார்க்க பார்க்க தான் எனக்கு தெரியுது, அங்கே பிள்ளைகளுக்கு அந்த ஆசிரியர் சொல்லுற ஒரு சொல் இறுதி வரையுமே அவர்களுக்கு அது வீட்டில் கூட எங்களோட கதையை கூட ஈடுபடாத அளவுக்கு அங்கே கற்பிக்கப்படுகின்றது. உண்மையாக ஒரு சிறந்த ஒரு செயல்பாடு அதை. ஆகையால் அந்த பிள்ளைகளை நாங்கள் தான் பாடசாலையிலேருந்து ஒரு நாள் நின்றால் கூட அந்த பிள்ளைக்கு ஒரு நாள் அந்த பிள்ளை பாடசாலை போகலன்னா அங்கே ஓராயிரம் விஷயம் பிள்ளை கற்க முடியாமல் போகின்றது, தெரிய முடியாமல் போகின்றது. ஒரு வகுப்பறையில் இன்றைக்கு ஒரு செயற்பாடுனா அந்த செயற்பாடு அன்றே முடிஞ்சிடும், அடுத்த நாளைக்கு அது நடக்காது. அதனால் அந்த பிள்ளைகளின் வரவு, பாடசாலைக்கு போகின்ற வரவு மிகவும் முக்கியம். அதை அங்கே ஸ்ரீலங்காலையும் சரி இங்கேயும் சரி நான் பார்த்துருக்கிறேன். வரவு எந்த பிள்ளை ஒழுங்காக போகுதோ அந்த பிள்ளை அங்கே எல்லா விஷயத்துலையும் கை தேர்ந்தவர்களாக இருக்கின்றார். எந்த பிள்ளை பாடசாலைக்கு ஒழுங்காக போகலையோ அந்த பிள்ளை பின்தள்ளப்பட்ட பிள்ளையாக தான் இருக்கின்றது. பிள்ளைன்னு சொல்ல முடியாது. பெற்றோர்களின் செயற்பாடு தான் உண்மையாகவே பிள்ளை. அது அவைக்குள்ளே ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இடர்பாடுகள் வரலாம், ஏதாவது ஒரு கஷ்டமான சூழலாக இருக்கலாம். என்ன சூழலாக இருந்தாலும் ஒவ்வொரு பிள்ளையுமே அந்த பாடசாலைக்கு நாள் தவறாமல் அந்த பாடசாலைக்கு செல்ல வேண்டும். அது அந்த பிள்ளை அங்கே செல்ல அங்கே இருக்கிற பாடசாலையில் அந்த ஆசிரியர் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே பிள்ளை ஒவ்வொரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளும். ஆசிரியர் பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். உண்மையாகவே அப்படியான ஒரு சூழலை தான் பாடசாலையில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்குகின்றார்கள். நல்ல விஷயம். அதை நாங்கள் கட்டாயம் பெற்றோர்களாகிய நாம் ஃபாலோ பண்ணி ஆக வேணும். அதை நாங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பிள்ளைகள் அதை ஃபாலோ பண்ணுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். இப்படி சொல்லப்போனால் ஆயிரம் விஷயம் சொல்லலாம். பாடசாலையில் எங்களுக்கு என்ன தேவை? ஒரு விஷயம் கூட தேவையில்லாத விஷயமா இருக்காது. எல்லா விஷயமுமே தேவையான விஷயம். என்னென்னா அங்கே எல்லா விஷயமுமே தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் கற்பிக்கப்படுகின்றது. இன்றைக்கு லீவு, அது இன்றைய போக தேவையில்லை, இன்றைய மாத கடைசி போக தேவையில்லை, இல்லை விடுமுறை விட போய் அப்படி போக தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே பிள்ளைகளுக்கு மாத கடைசியிலையோ வருஷ கடைசியிலையும் சரி அங்கே பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு செயல்பாடு இருந்து கொண்டான் இருக்கும். ஒரு அசைன்மெண்ட் வச்சு தான் பிள்ளைகளுக்கு பாடம் படிப்பிக்கணும். அங்கே கற்பிக்கப்படும் பாடங்களை நான் அந்த விஷயத்தை நாங்கள் ஒரு செயல்பாட்டை உண்மையாகவே அதை நாங்கள் முதல் ஃபாலோ பண்ணணும். எங்களை பார்த்து பிள்ளைகள் அதை ஃபாலோ பண்ணுவார்கள். ஏன்னா நாங்கள் வழியில் போகிறோமோ அந்த வழியால் அந்த பிள்ளையும் பின்தொடரும். பிள்ளைக்கு தானாக ஒரு பாதையை உருவாக்க தெரியும், நாங்கள் தான் உருவாக்கி கொடுக்கணும். இதுதான் நல்ல பாதை. முள்ளுக்கு முள் இருந்தால் நாங்கள் அந்த முள்ளை எடுத்து பிள்ளையை அந்த வழியால் நாங்கள் கைப்பிடிச்சு கூட்டி கொண்டு போய் நாங்கள் அந்த ஒரு பழக்க வழக்கம் நல்ல ஒரு சூழலில் நாங்கள் அந்த பிள்ளையை விடுவோமா இருந்தால்தான் அந்த பிள்ளை எதிர்காலத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வளரும்.
உண்மையாகவே. ஏன்னா இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு தெரியாது, நல்லது கெட்டது எது என்று தெரியாத இந்த வயசு தான் இந்த வயசு. அவர்கள் நல்லது கெட்டது வயசு தெரிகிறதுக்கு வயசு இருக்குது, அவர்களுக்கு அனுபவம் பத்தாது. ஆகையால் அந்த பிள்ளைகளை நாங்கள்லாம் அந்த ஒழுக்கமிக்கவர்களாக வளர்க்க வேண்டும். அதில் நாங்கள் பெரும் பொறுப்புடனே செயல்படவும் வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் நிறைய விஷயம் சொல்லலாம், ஆனால் சொல்லத்தான் வேணும். ஒவ்வொரு காணொலியிலும் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான தமிழ் மொழி மீதான பற்றுதலும் சரி, கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, அல்லது இப்படியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நான் அடிக்கடி இப்போ கொஞ்ச நாளாக போடுற வீடியோவில் சொல்லிக்கொண்டு தான் வரேன். ஒரு வீடியோவில் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சால் கூட அது அவர்களுக்கு பயனுள்ளதாகத்தான் அமையும். ஏன்னா நான் அங்கே நினைக்கிறேன், இது என்ன உங்கள் அந்த பிள்ளைகள் என்ன படித்து என்ன அப்படி இதை செய்ய போயினும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரே ஒரே யோசனை. எனக்கு அங்கே ஸ்ரீலங்காவில் எங்கள் தங்கச்சின்ன பிள்ளைய படிக்கணும். அப்போ இது இங்கே இந்த பிள்ளைகள் என்ன செய்ய போகுது, இந்த ஃப்ரெஞ்சு நாட்டில் தமிழும் தெரியாது, என்ன செய்ய போயினும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மனநிலைமை அங்கே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரியுது, பிள்ளைகளுக்கும் இங்கே தேவையான எல்லா கல்விகளும், கல்வியெல்லாம் சரி, பழக்க வழக்கமும் சரி, எல்லாமே திறம்பட ஒவ்வொரு பாடசாலையிலும் கற்பித்து கொடுக்கப்படுகின்றன. பிள்ளைகளும் கற்றுக்கொள்கின்றன. நல்ல ஒரு நிலையில், நல்ல பொசிஷனில் இங்கே உள்ள பிள்ளைகளாம் நல்ல நல்ல இடத்துல இருக்கணும். உண்மையாக சந்தோஷம். நான் இன்னொரு தமிழ் சோலையில் ஒரு திருக்குறள் போட்டி ஒன்றுக்கு ஜட்ஜ் பண்ண போனேன். அங்கே சரியாக ஒரு 20 வயசு நிரம்பிய ஒரு சின்ன பிள்ளை, 20 வயசு தான் அந்த பிள்ளை. பிரெஞ்சு நாட்டிலேயே பிறந்து வளர்ந்து படித்து இங்கேயும் ஒரு ஃப்ரான்ஸில் வந்து ஒரு பேங்க்லேயும் வேலை செய்து கொண்டு, அதுவே தமிழ் மொழியில் 12ஆம் வகுப்பு முடித்து பிஏ படித்து கொண்டு, தமிழ் மொழியில் வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு ஆண்டு 1 தொடக்கம் 5 வரையான வகுப்பு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசிரியராக பாடம் கற்பித்து உண்மையாக அந்த அவன் மொழி அந்த கதைக்கிற பாஷையெல்லாம் கேட்கவே ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஒரு செல்ல கதையெல்லாம் உண்மையாகவே அழகாக பிள்ளை படிப்பித்தல் கற்பித்தல் முறையில் எந்த இதுவுமே இல்லை, ஆனால் அழகாக சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு இந்த ஃப்ரான்ஸில் இந்த ஃப்ரெஞ்சு மொழியோட இந்த தமிழ் மொழியையும் இவ்வளோ தூரம் இதாண்டு அப்படி என்னோட ஒரு இதுவும் இல்லாமல் படித்து முடிச்சு நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இல்லை டீச்சர், எனக்கு அது கஷ்டமாகவே தெரியல. என்னடா எங்களுடைய அம்மா அப்பா ஃப்ரெஞ்சில் கதைக்கிறத விட வீட்டில் தமிழில் அதிகமாக கதைக்கிறார்கள், தமிழில் தான் எல்லாமே சொல்லுவார்கள். நான் பாடசாலையில் ஃப்ரெஞ்ச் ஸ்கூல் எக்கோலுக்கு போனால் மட்டும்தான் ஃப்ரெஞ்சு, அதை தாண்டி இங்கே நான் வந்துட்டேன்னா தமிழில் தான் முழுதுமாய் கதைக்கிறேன் நான். அதால் எனக்கு தமிழ் மொழி கற்றுக்கொண்டதில் எதுவிதமான ஒரு இடையூறும் இல்லை. அதனால் தான் படித்து முடிச்சு இப்போ ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். அதுக்கு தான் இந்த தமிழ்ச்சோலைக்கு நன்றி சொல்கின்றேன் என்று பெருமையாக அந்த பிள்ளை திடகாத்திரமாக அப்படி தெளிவாக எனக்கு ஒரு பதிலை சொல்ல உண்மையாகவே ஆச்சரியப்பட்டேன் நான், சந்தோஷமும் பட்டேன் நான். அந்த பிள்ளையை விஷ் பண்ணிவிட்டு ஓகே இப்படி அதை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து வந்து இங்கே வீட்டை வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு நான் அதை சொன்னேன், இப்படி ஒரு அக்காவை நான் கண்டனான், உங்களை மாதிரி தான் இங்கே வளர்ந்து இங்கே படித்து இன்றைக்கு ஒரு தமிழ் ஆசிரியராக இருக்கின்ற இவ்வளோ ஒரு பொறுப்பு மிக்க ஒரு செயல். அதே மாதிரி தான் நீங்களும் இந்த நாட்டில் வளரணும், இப்படித்தான் நீங்கள் தமிழை நேசிக்கணும். தமிழ் அண்டு மட்டுமில்லை, ஃப்ரெஞ்சாக இருந்தாலும் சரி ஆங்கிலமாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்படித்தான் நடந்து கொள்ளணும் என்ற ஒரு அவைக்கும் ஒரு அட்வைஸ், அதாவது அவைக்கு தெரியப்படுத்தணும் ஒரு ஒரு விஷயங்களை, வெளியில் என்ன நடக்குது உள்ளே என்ன நடக்குது தேவையான விஷயங்களை அவைக்கு தெளிவுபடுத்தணும் என்ற நோக்கத்தோடு வந்து சொல்லி கொண்டு அவை ஆர்வமாக கேட்டுக்கொண்டு அப்போ தான் சொல்லி நம்ம பெரியம்மா நாங்கள் தமிழ் படிப்போம், தமிழ் தாங்களும் படித்து டீச்சராக வருவோம். நாங்கள் நீங்கள் டீச்சராக வராட்டிலும் பரவாயில்லை, முதல் தமிழ் மொழியில் வடிவாக சரளமாக கதைக்க பழகுங்க என்று அப்படி சொல்லி அவர்களை ஒரு ஊக்குவிப்பு. ஏனென்றால் அவர்கள் கட்டாயமாக படிக்கிற எல்லாரும் ஆசிரியராகத்தான் வரணும் இல்லை, வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு கலைகளில் அவர்கள் சிறந்து கூடிய ஒரு நல்ல மாணவர்களாக உருவாக்க முடியும் எங்களால் என்ற ஒரு நம்பிக்கையில் அவைக்கு ஒரு அப்படி ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு அப்படியே அவர்களுடைய ஒவ்வொரு தமிழ் மொழியில் நடக்கிற நிகழ்வுகளாலும் சரி, ஃப்ரெஞ்சு ஸ்கூலில் நடக்கிற நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அதுவே இங்கிலீஷ் கிளாஸில் நடக்கிற நிகழ்ச்சியை நாங்கள் எல்லாத்துக்குமே அவர்களை தயார்படுத்தி ஊக்குவித்து அவர்களை வழிநடத்தி தான் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவர்களுக்கு மும்மொழியும் கட்டாயம் இங்கே தேவை. ஆங்கிலம் வந்து இங்கிலீஷ் அதாவது வந்து பொதுமொழி, எந்த நாட்டில் போனாலும் இங்கிலீஷில் கதைச்சாவது என்ன ஒரு விஷயத்தையும் செய்துட்டு வந்துடலாம். அதால் கட்டாயம் இங்கிலீஷ்ன்ற தேவை. தமிழ் மொழி வந்து எங்களுடைய தாய்மொழி, அதை கட்டாயம் தெரியவும் வேண்டும். இல்லை இலங்கைக்கு போய்க்கல நாங்கள் அம்மொழியில் தான் கதைச்சி ஆகணும். வேண்டாம் அங்கே ஃப்ரெஞ்சு கதைக்கிறதுக்கு ஃப்ரெஞ்சு தெரியாத இருக்கும். அதுவும் போக எங்களோட உணர்வு, தாயக உணர்வு எல்லாமே அந்த தமிழ் மொழியில் தான் அடங்கி இருக்குது. எங்களுடைய மூச்சு, எங்களோட பழந்தமிழ், அந்த தமிழை நாங்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது என்று சொல்லி சொல்லி அடிக்கடி அவைக்கு கூறுவதுண்டு நாங்கள். அது அவர்களுக்கு இப்போது ஒரு ஒரு அறிவுரையாகத்தான் கூறிக்கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய செயல்பாடு நடவடிக்கைகள் எல்லாம் கொஞ்சம் காலம் செல்ல செல்ல அவர்களுக்கு அது தானாக அமைந்துவிடும் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்படி அவர்களுடைய பாடசாலைக்கு அந்த போகைக்கையும் சொல்லிக்கொண்டு போனாங்க, இது எங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரியாது, நாங்கள் வர மாட்டோம், எங்களுக்கு அங்கே ஒன்றும் விளங்காது, அங்கே வந்து என்ன செய்கிறது அப்படின்னு நாங்கள் ஒரு நாளுமே சொல்கிறோம். அவ சொன்ன உடனே அந்த இடத்துக்கு வழிக்கிட்டு போயிடுவோம். எந்த இதனாலும் போய் போய் கூட்டிக்கொண்டு தான் போக வேண்டும். அந்தந்த பாடசாலைகள் அந்தந்த கிளாஸ்களில் நடக்கின்ற விஷயங்களுக்கு நாங்கள் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். பாடசாலை என்றது அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வீடு என்றதை தாண்டி அவர்களுக்கு பாதி வாழ்நாள் வாழ்க்கை, வாழ்நாளில் பாதி நாள் அவர்களுடைய செலவிடும் நேரம் பாடசாலை தான். அதனால் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நாங்கள் தவறாது சென்று விடுவோம். அப்படித்தான் இங்கு வாழ்கின்ற எல்லா தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, மற்ற மொழி மக்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அன்று அந்த விழா கோலம் கொண்ட அந்த அரங்கை பார்க்க உண்மையாக ஆசையாக இருந்துச்சு. என்னென்னு கேட்டால் ஒவ்வொருடைய பேரண்ட்ஸ் ஒவ்வொரு ஒரு பிள்ளைகளுக்கும் அப்படின்ற அம்மா அப்பான்னு சொல்லி எல்லா பேரண்ட்ஸும் அப்படி ஃபேமிலியாகவே வந்திருந்தாங்க பார்க்குறதுக்கு. பிள்ளைகளுடைய தத்தம் வீடியோ அந்த காணொலிகளை எடுத்துக்கொண்டு கைதட்டி ஊக்குவிச்சு கொண்டு சந்தோஷமாக பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நிலைமையும் நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி பார்க்க உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் எப்படி எங்களோட தமிழ் மொழியை நேசிப்போமோ அதே மாதிரி இந்த ஃப்ரான்ஸ் நாட்டில் ஃப்ரெஞ்சு மொழியை நேசிக்கிறவங்க அந்த ஃப்ரெஞ்சு நாட்டு மக்கள் அவ்வளவு கைதட்டி சந்தோஷமாக அந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஏதோ ஒரு இதை பார்க்குற மாதிரி தான் இருந்தோம். ஆனால் அவர்கள் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். எங்களுக்கு அந்த மொழி தெரியாதால் நாங்கள் அப்படியே போயிருந்து பார்த்து எங்களோட பிள்ளைகள் செய்ய கொஞ்சம் சந்தோஷமாக பார்த்தோம். மற்ற பிள்ளைகள் செய்யல எங்களுக்கு அந்த பாசம் தெரியாதால் அப்படியே அமைதியாக இருந்து பார்த்துட்டு வந்தோம். ஆனால் அந்த ஆடல்களை பார்க்க உண்மையாக சந்தோஷமாக அது பிடிக்கும். அதால் அதை மடிவ சந்தோஷமாக பார்த்து கொண்டிருந்தோம். இப்படி அவர்கள் அந்த ஒவ்வொரு நடனங்களுக்கும் ஒவ்வொரு வகையான ஆடைகள் அணிந்து அந்த ஒரு அணிவகுப்பு ஒழுங்குமுறை சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கேற்ற ஒரு நடன அசைவுகளை கொடுத்து அவர்கள் சிறப்பாக அந்த நடனத்தை வழங்கி ஒவ்வொரு நடன நிகழ்வுகளையும் வழங்கி கொண்டிருந்தார்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது அந்த பாடசாலை நிகழ்வு நடத்துவதற்கென ஒதுக்கப்பட்ட அந்த அரங்கு உண்மையாக ஒரு பிரமிக்கக்கூடியவாறு இருந்துச்சு. அந்த அழகாக அந்த பிள்ளைகள் இருந்து அப்படியே நாங்கள் ஒரு தியேட்டரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அப்படி இருந்த நாங்கள் அப்படியே ஊரில் நாங்கள் போனால் தியேட்டரில் படம் பார்க்க இருக்கிற மாதிரி இருந்து அந்த அழகாக அந்த வடிவாக அந்த ஷால் வடிவாக ஒழுங்கு செய்ய மட்டும் பாடசாலை பிள்ளைகளின் நிகழ்வுகள் என்ற மாதிரி நல்ல ஒரு அழகாக அந்த தொகுத்து அந்த நிகழ்வு அந்த டிரெக்டர்ஸ் வந்து நிகழ்ச்சியை வடிவாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருந்தார். உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மேடை ஏறையில் அந்த ஒரு சைட்டில் ஒரு கையில் ஒரு ஒளி வாங்கியும் வைத்துக்கொண்டு அழகாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி வடிவாக சந்தோஷமாக அந்த நிகழ்வுகளை பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுத்து கைதட்டி தாங்களும் ஃபன் பண்ணி பிள்ளைகளையும் ஒரு ஃபன்னாக வச்சிருந்த அந்த நிகழ்வு உண்மையாகவே ஒரு சந்தோஷத்துக்குரியதும் வரவேற்புக்குரியதுமாக அமைந்தது. நான் சில இடங்களில் அந்த அதுகளை அந்த ஒழுங்கமைப்புகளை பார்க்க இல்லை. ஆனால் அந்த ஃப்ரான்ஸில் அந்த ஃப்ரெஞ்சு ஸ்கூல் வழியாக அந்த ஒரு ஒழுங்கு கட்டமைப்பு எல்லாமே அழகாக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. உண்மையை பார்க்க ஒரு இதாக அழகாக இருக்குது. நாங்கள் தமிழ் மொழியில் நிகழ்ச்சியை பார்க்க போனாலும் அப்படியும் அது ஏதாவது ஒரு சின்ன ஒரு தடை, ஒரு ஏதாவது ஒரு குழப்பம் வந்துடும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. டைம் அண்டா டைம் தான். அந்த டைம் ஃபாலோ பண்ணுறதுல அந்த நாட்டு மக்களை அடித்து காக்கலே இல்லை. ஏன்னா சரியாக அந்த மணி அந்த நேரத்துக்கு தொடங்கினா அந்த நேரத்துக்கு முடிஞ்சிடும். அவர்கள் அப்படித்தான் அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்வார்கள். வடிவாக அதை நேரம் கணக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி ஒழுங்கு செய்து அந்த நிகழ்வுகளை தந்து கொண்டிருந்தார்கள். இது அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு மாறி வாரது அந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு இடமே இல்லை. உண்மையாகவே அடுத்தடுத்தடுத்து டக் டக் டக்குன்னு அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கக்கூடிய வாரம் இருந்துச்சு. எங்களுக்கும் அந்த சலிச்சு போன மாதிரி தோணையில். என்னென்னா அடிக்கடி அந்த நிகழ்வுகள் ஒன்றும் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருந்ததால் நாங்களும் அந்த ஒரு உற்சாகத்தோடு இருந்து பார்த்து அந்த சந்தோஷமாக அந்த நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவடைகின்ற நேரம் வந்ததும் அந்த பாடசாலையில் படித்த அந்த நிகழ்வுகளில் பங்கு கொண்ட அனைத்து மாணவர்களும் ஒன்று சேர்ந்து அந்த மேடையில் ஏறி ஆசிரியர், அதாவது ஒரு மேத்தோரால் மேடையில் ஏறி நின்று ஆட, அது அவருடைய அசைவு எந்த பயிற்சியும் கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மேடையில் அவர் ஏறி நின்று ஆட அவரோடு சேர்ந்து அத்தனை மாணவர்களும் அது ஒற்றி அழகாக நல்ல ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பிரமிப்பாக இருந்தது எனக்கு. சின்ன பிள்ளைகளும் சரி பெரிய பிள்ளைகளும் சரி எல்லா பிள்ளைகளுமே ஒரு அசைவோடய அந்த மெத்த என்ன செய்கிறாரோ அதை பார்த்து தான் அந்த பிள்ளைகள் அவ்வளோ செய்து அந்த கடைசி இது உண்மையாகவே கடைசி நிகழ்வு சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களே ஒரு வியந்து பார்த்து கொண்டு இருந்தோம். அவ்வளோ பிள்ளைகளும் அந்த மேடை ஃபுல்லாக பிள்ளைகள் அந்த நடுவே மெத் வந்து முன்னுக்கே தான் நின்றார். அந்த முன்னுக்கு நின்று அந்த பிள்ளைகளுக்கு வேறு அந்த எங்களுக்கு நாங்கள் பின்பக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி பிள்ளைகள் அவருடைய முன்பக்கம் பார்க்கக்கூடிய மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சியை செய்ய உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பிள்ளைகள் ஒரு 5-6 நிமிஷம் இருக்கும் அந்த பாட்டுக்கு ஆடி ஆடி அந்த அழகாக நல்ல ஒரு ஒழுங்காகவும் அவ்வளோ சிறப்பாகவும் இருந்தது. அந்த நிகழ்வு பாடசாலையின் நிகழ்வுகளில் ஆரம்ப நிகழ்வும் சரி இறுதி நிகழ்வும் சரி இடைப்பட்ட நிகழ்வுகளும் சரி மிகவும் உற்சாகமும் வரவேற்கத்தக்கதுமாக இருந்தது. உண்மையாகவே சந்தோஷம், அந்த பார்த்ததில் மிக மிக சந்தோஷம். இப்படி இந்த காணொலியை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள், எங்கள் வீட்டு பிள்ளைகளும் சரி எங்களுடைய கிராம பிள்ளைகளும் சரி பங்கு பெற்றிய இப்பாடசாலையின் இறுதி நாள் கொண்டாட்டத்தின் நிகழ்வுகளை பார்வையிட்டு வீடு செல்றதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி.